ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகின்ற ஒரு காரியம், கர்த்தருடைய பிரசன்னத்துக்குள்ளாய் வரும்பொழுது நாம தப்பித்துக் கொள்வோம். கர்த்தருடைய பிரசன்னத்துக்குள்ளாய் வரும்பொழுது பரிசுத்தமாய் இருப்போம். கர்த்தருடைய பிரசன்னத்துக்குள்ளாய் தங்கி இருக்கும் பொழுது நமக்கு நாம் எல்லாவற்றையும் இழந்ததை எல்லாம் சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய சூழ்நிலை, உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் உங்களை நெருக்கி கொண்டிருக்கலாம், அவமானப்படுத்தி கொண்டிருக்கலாம், சுரண்டி கொண்டிருக்கலாம். இல்ல என்னடா எனக்கு எப்பதான் விடுதலை கிடைக்குமோ அப்படின்னு நீங்க காத்திருப்பீர்களே. ஆனால் ஒபதியா புஸ்தகத்திலே இப்படியே பட்ட ஒரு சூழ்நிலையிலே கர்த்தர் சொல்லுகிறதை கேளுங்கள். ஒன்றாவது அதிகாரம், அதுல ஒரே அதிகாரம் தான் இருக்கின்றது. பதினேழாவது வசனத்திலே, ஆனாலும் சீயோன் பர்வதத்திலே தப்பி இருப்பார் உண்டு, அவர்கள் பரிசுத்தமாய் இருப்பார்கள், யாக்கோபின் வம்சத்தார் தங்களுடைய சுதந்திரங்களை சுதந்திரித்துக் கொள்வார்கள். மூன்று காரியங்களை இங்கே சொல்லுகின்றார். முதல் காரியங்கள், தப்பி இருப்பார்கள். நீங்க தப்பிச்சிருவீங்க அவங்க கிட்ட இருந்து. அவங்க உங்களை பிடிக்கணும்னு பார்ப்பாங்க. இங்க என்ன நடக்குதுன்னா, ஏசா வம்சத்துல வரக்கூடிய ஏதோமியர்கள் இப்படி யூதா மக்களை அவர்கள் சிறையிருப்பு பண்ணி அவங்களிடத்திலிருந்து சுரண்டி கொண்டிருக்கின்றார்கள். அவங்களிடத்திலிருந்து எல்லாவற்றையும் திருடி கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே, ஆனாலும் சில கர்த்தரிடத்திலே விண்ணப்பம் பண்ணினவர்கள் தப்பி சீயோனுக்கு போயிடுறாங்க. அந்த இடத்திலே அவங்க தப்பி இருப்பார்கள். சீயோன் பர்வதத்திலே தப்பி இருப்பார்கள். சீயோன் என்பது தேவனுடைய பிரசன்னமாய் இருக்கிறது. தேவனுடைய பிரசன்னத்திலே நீங்கள் தப்பி இருப்பீர்கள். இரண்டாவது அவர் சொல்லுகிறார்கள், அவர்கள் பரிசுத்தமாய் இருப்பார்கள் என்று சொல்லி. பரிசுத்தமாய் இருந்தால் தப்பித்துக் கொள்ளலாம். பரிசுத்தமாய் இருக்கிறவர்கள் பரிசுத்தரை தரிசிக்கலாம். அப்படி they will be holy என்று பார்க்கின்றோம். மூன்றாவது காரியங்கள், யாக்கோபின் வம்சத்தார், ஏசாவுடைய மக்கள் தான் ஏதோம்னு சொன்னேன். அப்ப அவங்களுடைய தம்பி யாக்கோபு, யாக்கோபின் வம்சத்தார், யாக்கோபின் தேவன் நம் தேவன், தேவனுடைய தேவனை நம்பி வந்த யாக்கோபின் வம்சத்தார் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று. சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்றால் விட்டதையெல்லாம் பிடிச்சு கொள்வாங்க என்று சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகின்ற ஒரு காரியம், கர்த்தருடைய பிரசன்னத்துக்குள்ளாய் வரும்பொழுது நாம தப்பித்துக் கொள்வோம். கர்த்தருடைய பிரசன்னத்துக்குள்ளாய் வரும்பொழுது பரிசுத்தமாய் இருப்போம். கர்த்தருடைய பிரசன்னத்துக்குள்ளாய் தங்கி இருக்கும் பொழுது நமக்கு நாம் எல்லாவற்றையும் இழந்ததை எல்லாம் சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். இந்த ஒரு சத்தியத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களை சுற்றி நாங்கள் பல காரியங்களை இழந்திருக்கலாம், ஏமாந்திருக்கலாம், சுரண்டி இருப்பார்கள். ஆனால் இப்பொழுது கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய பிரசன்னத்துக்குள்ளாய் வரும்பொழுது இனிமேலும் தப்பித்துக் கொள்ள, பரிசுத்தமாய் இருக்க, நாங்கள் இழந்ததையெல்லாம் சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் உதவி செய்யும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.